அனைவருக்கும் என் அன்பான வணக்கம் உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்களுக்கு ஒரு செய்தியை நான் வழக்கமாக தர விரும்புகிறேன் அமெரிக்காவில் அட்லாண்டா மாநகரத்தில் நாங்கள் ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருந்தோம் அந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது பல தமிழ் சொந்தங்கள் வீடுகளில் இருந்து சமையல் பண்ணி எங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க சில நேரங்களில் சாப்பாடு நம்ம ஊர் உணவை விட சுவையாக இருக்கும் அப்போ அவங்க ஊர் பேரையும் சொல்லுவாங்க வர்றவங்க எல்லாரும் சார் நான் உங்க ஊர் சார் மதுரை சார் நான் திருச்சி நான் வாலிப்பட்டி நான் தேனி இப்படிலாம் சொல்லுவாங்க அப்போ ஒருத்தங்க காரக்குடின்னு சொன்னாங்க அப்ப நான் செட்டி நாடான்னு கேட்டேன் ஞாபகம் இருக்கு செட்டி நான் கேட்கல இவ்வளவு சுவையா செட்டி நாட்டு உணவு இருக்கே அப்படின்னு நான் கேட்டேன் ஞாபகம் இருக்கு அவங்க யாரு எவரு என்ன ஜாதி இதெல்லாம் யோசிக்கிற அளவு எனக்கு சின்ன புத்தி இல்லை நான் இத்தனை வருஷமா தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் சந்திக்கிறோமே எங்கேயாவது யாராவது நான் போய் ஜாதிய சமய உணர்வுகளோடு இருந்தேன்னு சொல்லுங்க என்னோடு பயணிக்கிற எல்லாருக்கும் தெரியும் என்னை சந்தித்த எல்லாருக்குமே தெரியும் தமிழ ஜாதி என்கிற ஒன்றைத்தான் நான் பெருமையாக கருதுகிறேன் இதில் வேறு ஜாதி எதுவும் இல்லை இன்னும் சொல்லணும்னா அவங்க அந்த கேட்ஸுங்கிற அமைப்பு எங்களை சந்திக்கிற ஒரு நிகழ்வு மீட் அண்ட் கிரீட்னு வச்சாக்க அந்த நிகழ்வுல நாங்க பேசினது இருக்கு யாரும் ஜாதிய உணர்வுகள் சமய உணர்வுகளோடு இங்கே இருக்காதிங்க உங்களுக்குள்ள குழுக்களாக பிரிந்திருக்கிறீங்க ரெண்டு ரெதுமூன்னா இருக்கு நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா தமிழுக்கு நல்லது தானே ஒருத்தர் நிகழ்ச்சிக்கு இன்னொருத்தர் போகாமல் இருக்காதுங்க எல்லாரும் சேர்ந்துருங்க இப்படியெல்லாம் நான் பேசியிருக்கேன் அந்த ஊர் நிகழ்ச்சி நடந்தது மூணாம் தேதி செவ்வாக்கம் ஆனால் அது ரொம்ப காலம் கழிச்சு பிப்ரவரி ஒன்பது தேதியில இது நம்ம முகநூல்லாம் பரப்பப்படுகிறது ஒருவேளை அந்த சகோதரிகளை நான் அப்படி பேசியிருந்தேன் அப்பவே அவங்க கேட்டிருக்கலாம் அல்லது அன்று மாலை நடந்த அந்த பட்டிமன்றத்தின் போது என பிடிச்சி கேட்டிருக்கலாம் எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க பனி குளிர் மத்தியிலையும் நிறைய மக்கள் வந்தாங்க சார் ஒன்னு சொல்லவா இவ்வளவு தொலைவு நாங்கள் வரும்போது எங்களை தேடி வந்து அன்பாக அவங்க உணவு தரும்போது அவங்க முகங்கள் எங்களுக்கு ரொம்ப உறவினரை விட நெருக்கமா தெரியும் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு தமிழ் சொல் இந்த ஊர்ல இருக்கிற பிரெட்டுக்கு மத்தியில இட்லி தோசை பொங்கல் நல்ல உணவு இதெல்லாம் கொண்டு வந்து அவங்க கொடுக்குறாங்க ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பயணம் பண்ணி அந்த பிள்ளைகளின் அன்புக்கு நிகர் அது மட்டும் தான் அவங்கள போய் நான் ஜாதியை பத்தி விசாரிப்பேன் தான் ரொம்ப தவறான பதிவுங்க உண்மையிலேயே ரொம்ப மனவலியோடு இதை பேசுறேன் எந்த காலத்திலும் நான் அப்படி இருந்ததில்லை இருக்க போவதும் இல்லை தமிழ் சொன்ன தயவு செய்து இதை பற்றி இந்த கருத்துக்களை தள்ளுங்க எனக்கு கடவுள் அறிய அந்த மாதிரி நான் நடந்ததா எனக்கு தெரியல ரொம்ப இந்த பயணங்களே ரொம்ப கஷ்டமானதுங்க அவங்க தாங்க எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து எங்களை கொஞ்சமா காப்பாத்துறாங்க அவங்கள போய் நான் ஜாதியெல்லாம் கேட்க முடியுமாங்க கேட்பேனா எதுக்கு கேட்கணும் அவங்க என்னோட எ பிள்ளைகள் மாதிரி வந்து நிற்கிறாங்க அவங்க போய் நான் எப்படி கேட்க முடியும் தயவுசெய்து கொஞ்சம் தவறான புரிதல் இருந்தால் கருத்துக்களை மாற்றிக்கங்க முகநூலில் இதை பரப்புகிறவங்க தயவு செய்து உண்மையை உணர்ந்துக்கங்க என்னோட அன்பான வேண்டுகோள் நன்றி வணக்கம்